பல்லடம் பேருந்து நிலையத்தில் நள்ளிரவில் நடந்த சம்பவம்-மது போதையில் திருநங்கைக்கும் இளைஞருக்கும் ஏற்பட்ட தகராறு, திருநங்கைக்கு தலையில் வெட்டு. ஒருவர் கைது, மேலும் ஒருவர் தலைமறைவு. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த சின்னையா கார்டன் பகுதியைச் சேர்ந்தவர் ஹாரூன் பாஷா. இவர் கோவை உக்கடத்தில் ஆட்டோ ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். நேற்று இரவு ஹாரூன் பாஷா தனது நண்பன் காளிதாஸ் என்பவருடன் மது போதையில் பல்லடம் பேருந்து நிலையத்தில் இருந்தபோது அங்கு வந்த ஹம்சா என்ற திருநங்கையும் மது போதையில் ஹாரூன் பாஷாவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஆத்திரமடைந்த ஹாரூன் பாஷா தான் வைத்திருந்த கத்தியால் திருநங்கை அம்சாவின் தலையில் சரமாரியாக தாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த பல்லடம் காவல்துறையினர் பலத்த காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் கிடந்த அம்சாவை மீட்டு சிகிச்சைக்காக பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தப்பி ஓடிய ஹாரூன் பாஷா என்பவனை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் தலைமறைவாக உள்ள காளிதாஸ் என்பவனை தேடி வருகின்றனர். ஷூ மேலும் ஹாரூன் பாஷா மீது ஏற்கனவே ஐந்து வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.